ஹலோ மக்களே, வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து தாய்ச்சி அப்படின்ற ஒரு பயிற்சியை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக இது வந்து சைனீஸில் பெரும்பாலும் வந்து இந்த பயிற்சியை வந்து பயன்படுத்துவாங்க. பார்த்தீங்கன்னா பழங்காலத்து கலை எல்லாமே நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் இருந்து போனது தான். ஆனால் இப்போ பெரும்பாலும் ரொம்ப பிரசித்தியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சைனீஸ் சைனால தான் இந்த மாதிரியான பயிற்சிகள் வந்து ரொம்ப பிரபலமாக இருக்குது. நான் வந்து இந்த பயிற்சியை வந்து யூடியூப்பை பார்த்துட்டோ ஒரு வேற ஒரு சேனல் எதுவும் பார்த்துட்டோ வந்து நான் பண்ணலை. நான் வந்து கற்றுக்கிட்டேன், ஒரு ரெண்டு மாதம் வந்து கற்றுக்கிட்டேன். இந்த பயிற்சியோட ஒரு முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுற்றி இருக்கிற பிரபஞ்ச சக்தி, காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்ச சக்தியை வந்து நம்ம வந்து எப்படி உள் வாங்குறது, உள் வாங்கிட்டு நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள், உடல் வலிகள், கை கால் மூட்டு வலி, இதெல்லாம் வந்து நமக்கு நாமே எப்படி சரி பண்ணிக்கிறது, செல்ஃப் ஹீலிங் சொல்லுவாங்க. இந்த செல்ஃப் ஹீலிங் நம்ம எப்படி பண்ணிக்கிறது அப்படின்றதான ஒரு பயிற்சி தான் இந்த தாய்ச்சி. இது வந்து இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி தரலாம் அப்படின்னு நான் ரெண்டு மாதம் தான் படித்தேன். ஆனால் முக்கியமான விஷயங்கள் படித்தேன். எப்படி காஸ்மிக் எனர்ஜியை வந்து நம்ம உள் வாங்குறது, இதன் மூலியமா நம்மளுடைய வலிகளை எப்படி சரி பண்ணிக்கிறது, இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்கள் மட்டும் நான் ஒரு ரெண்டு மாதம் கற்றுக்கிட்டேன். நான் அதை வந்து உங்களுக்கு சொல்லி தரணும் அப்படின்னு சொல்றது என்னோட ஆசை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பண்ணுங்க, எல்லாருமே வந்து ஒரு கம்ஃபர்ட்டாக உட்காந்துக்கோங்க. நீங்கள் வந்து தரையில் உட்காந்துட்டு சமணம் போட்டு உட்காந்தாலும் சரி, இல்லை சேரில் உட்காந்தாலும் சரி, இல்லை பெட் மேலே உட்காந்தாலும் சரி, உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன் தான். எப்படி வேணாலும் நீங்கள் உங்களுக்கு எப்படி வசதியோ, கை வலி இல்லாமல் கால் வலி இல்லாமல் உங்களால் எப்படி உட்காந்துக்க முடியுமோ. சிலருக்கு சமணம் போட்டு உட்காந்தா கால் வலிக்கும், ரொம்ப நேரம் உட்கார முடியாது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எது கம்ஃபர்ட் ஜோனோ அப்படி உட்காந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம உள்ளங்கையை நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, சரிங்களா? பொதுவாகவே நம்ம உள்ளங்கையை வந்து நம்ம யாருமே கவனிக்கிறது இல்லை. கண்ணை மூடிட்டு நம்ம உள்ளங்கையை கவனிக்கும் போது நடு நடுவில் உள்ளங்கையில் வந்து விறு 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 விறுன்னு இருக்கும். நம்ம என்ன நினச்சிப்போம் அப்படின்னு சொன்னால், நான்லாம் சின்ன வயசில் அப்படி தான் நினச்சிருக்கேன். விறுவிறுன்னு இருக்கும்போது ஏதோ உள்ளங்கை அரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிப்போம். அது அப்படி கிடையாது. நம்மளை அறியாமல், நம்ம தெய்வ பக்தி உள்ளவர்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லாவே தெரியும். நம்மளை அறியாமல் இந்த உள்ளங்கையில் ஒரு மாதிரி விறுவிறுன்னு இருக்கும். அது என்னன்னு சொன்னால், நம்மளை அறியாமல் அந்த காஸ்மிக் எனர்ஜி வந்து நமக்குள்ளே வருது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. இப்போ வந்து நம்ம தெரிஞ்சு அந்த எனர்ஜியை வந்து எப்படி உள் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து ரெண்டு கையை வந்து இப்படி வச்சுக்கோங்க, மடி மேலே மடி மேலே இப்படி ஃப்ரீயாக, அதாவது உடம்பு வந்து அப்படியே லேசாக்கிடணும். நீங்களே உங்களுக்குள்ள இது பண்ணிக்கோங்க. உடம்புல வந்து இறுக்கமாக இல்லாமல் எதுவுமே இல்லாமல் அப்படியே பாடி வந்து ஃப்ரீயாக ஆக்கிட்டிங்கன்னா அப்படியே லேசாயிரும். என்னால் வந்து கை வந்து இப்படி தொடையில வச்சு பண்ண முடியாது. ஸோ நான் இப்படி வச்சுக்கிறேன். நீங்கள் எல்லாருமே வந்து சமணம் போட்டு உட்காந்துட்டு மடி மேலே கை வச்சுக்கோங்க. கை வச்சுட்டு உள்ளங்கையை வந்து வாட்ச் பண்ணுங்க. உள்ளங்கை வாட்ச் பண்ணும்போது விறு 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 விறுன்னு இருக்கும். நீங்கள் அதையே வந்து வாட்ச் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் வாட்ச் பண்ணுங்க. டூ மினிட்ஸ்லேயே என்ன ஆகும் வந்து உங்களுக்கு எனர்ஜி வந்து அங்கே இறங்குறது நல்லாவே தெரியும். அப்படியே இறங்கும்போது என்ன பண்ணுங்க, மெதுவாக கண்ணை மூடுங்க. கண்ணை மூடிட்டு கவனம் ஃபுல்லாக இந்த கையில் மட்டும் வச்சுட்ருங்க, உள்ளங்கையில் மட்டும் வச்சுட்ருங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக கையில் ஆரம்பித்து அப்படியே உடம்பு ஃபுல்லாகவே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் உங்களுக்கு பாடி ஃபுல்லாக அந்த வைப்ரேஷன் தெரியும். நமக்குள்ளே ஏதோ ஒன்று விறுவிறுங்குது, ஒரு எனர்ஜி வருது அப்படின்றது நம்மளால் வந்து உணர முடியும். இதில் வந்து நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் உட்காரும்போது என்ன ஆகும்னா, ஒன்லி உங்களுக்கு கவனம் ஃபுல்லாக அந்த உள்ளங்கையிலே இருக்கிறதுனால, அந்த எனர்ஜி மேலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு வேற எந்த தாட்ஸுமே வரவே வராது. அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அந்த எனர்ஜி வந்து உங்கள் பாடி ஃபுல்லாக தலை வரைக்குமே வந்து இந்த எனர்ஜி வந்து பாஸ் ஆகும். இதை நான் உங்களால் வந்து நல்லா ஃபீல் பண்ண முடியும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா உங்களை அறியாமலே நீங்கள் வந்து ஒரு அமைதியான ஒரு நிலைக்கு போயிடுவீங்க. யார் கூப்பிட்டாலும் உங்கள் காதில் கூட விழாது. அவ்வளோ ஒரு அமைதியான நிலைமைக்கு நீங்கள் போயிடுவீங்க. கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்குமே நடக்கும். இந்த உள்ளங்கையை வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு உட்காரும்போது கண்டிப்பாக இந்த நிலை நிலையில வந்து எல்லாருமே மாறுவீங்க. இந்த ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது உட்கார்றதே வந்து உங்களுக்கு வந்து ஒரு மணி நேரம் நீங்கள் மெடிடேஷன் பண்ணாலும் கிடைக்காத ஒரு எனர்ஜி ஆகட்டும், அந்த ஒரு அமைதியான நிலை ஆகட்டும், இந்த ஒரு பத்து நிமிஷத்துல வந்து உங்களுக்கு இந்த தாய்ச்சி மெத்தடில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இப்போ இப்படி உக்காந்துட்டே இருக்கீங்க, ஒரு அமைதியான நிலைக்கு போயிடுறீங்க. கையை வந்து உங்களால் அசைக்க கூட முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு எனர்ஜி நம்மளுக்கு பாஸ் ஆகும். அப்போ என்ன பண்ணுங்க, மெதுவாக இப்படி பண்ணுங்க. இப்படி பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் கையை வந்து இப்படி தலைக்கீழே புரட்டிக்கோங்க. புரட்டிட்டு இப்படி மேலே கொண்டு போங்க. கையை மேலே கொண்டு போகும்போது என்ன பண்ணணும்னா மூச்சை உள்ளே இழுக்கணும். பாருங்க, மறுபடியும் நான் பண்ணுறேன். கையை வந்து இப்படி புரட்டி போட்டுக்கோங்க. கவனம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அந்த உள்ளங்கையில் மட்டும்தான் இருக்கணும். இப்படி பண்ணுங்க மெதுவாக. உங்களால் எவ்வளோ ஸ்லோவாக பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக பண்ணணும். மேலே போகிறப்ப மூச்சை உள்ளே இழுக்கணும், கீழே விடும்போது மூச்சை வெளியில் விடணும்.
அடுத்தது வலது கை. இவ்வளோ தூரம் தான் தூக்கணும், ஃபுல்லாக தூக்கக்கூடாது. இழுத்துட்டு மூச்சை வெளியில் விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கையை மேலே தூக்கும்போது மூச்சை உள்ளே இழுக்கிறோம். எவ்வளோ ஸ்லோவாக பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக பண்ணணும். அப்போ அந்த மாதிரி தான் நம்மளோட மூச்சுமே வந்து ஸ்லோவாக உள்ளே இழுத்து ஸ்லோவாக வந்து நம்ம வெளியில் விடுவோம். அப்படி பண்ணும்போது எல்லாருக்குமே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் பெயின் இருக்கும். லேடிஸ் மெயினாக லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் ஷோல்டர்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பக்கம் ஷோல்டர் வந்து இதுக்கு மேலே தூக்க முடியாது. அவங்களுக்குலாம் வந்து இந்த பயிற்சி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த எனர்ஜியானது பாஸ் ஆகும்போது அந்த ஷோல்டர் பெயின் வந்து சரியாகும். நம்ம மூச்சை வந்து எவ்வளோ ஸ்லோவாக அப்படி மே உள்ளே இழுத்து எவ்வளோ ஸ்லோவாக வெளியில் விடுறோமோ நம்மளோட லங்ஸ் நுரையீரல் வந்து நல்லா விரிவடைஞ்சு உங்களுக்கு வந்து நல்லா மூச்சுகள் மூச்சு வந்து சுவாசம் வந்து சீராகும் உங்களுக்கு. அதனால் இந்த பயிற்சி வந்து கண்டிப்பாக எல்லாரும் பண்ணுங்க. எவ்வளோ ஸ்லோவாக பண்ண முடியுமோ பண்ணுங்க. மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விட்டுட்டு அந்த எனர்ஜியை உள் வாங்கிட்டு பண்ணும்போது உங்களுக்கு வந்து நுரையீரல் பகுதி, சுவாச பகுதி சரியாகும். அண்ட் வந்து இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் வந்து சரியாகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம எனர்ஜியை எடுத்து நம்மளோட உடல்ல எந்த இடத்துல வலி இருந்தாலும் நம்ம நம்மளால சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்போ நம்ம அந்த ஃப்ரோசன் ஷோல்டரு அண்ட் வந்து சுவாச பகுதி சீராகும்னு சொன்னோம். அதே மாதிரி இந்த கையை நீங்கள் இப்படியே வச்சுட்டு கொஞ்ச நேரம் எனர்ஜியை வந்து வாங்குங்க. கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு அந்த எனர்ஜியை வந்து உள் வாங்குங்க. உள் வாங்கிட்டு அப்படியே நீங்கள் மெதுவாக இப்படி பண்ணிட்டு புரட்டி போட்டுட்டு உங்களுக்கு வந்து எந்த இடத்துல கால் வலி இருக்கும் இல்லையா, மூட்டில் தான் பெரும்பாலும் வலி இருக்கும். இப்படி வச்சுக்கோங்க. இந்த கையை டச் பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக இந்த இதில் வந்து எதுவுமே எந்த பாகத்தையுமே டச் பண்ணக்கூடாது. அந்த எனர்ஜி இப்படி வாங்கிட்டு முட்டிக்கு கொஞ்சம் ஒரு ஒன் இன்ச்சு அந்த லெவலில் நீங்கள் இப்படி இந்த மூட்டில் வந்து வச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த எனர்ஜி வந்து அந்த முட்டியில் பாஸ் ஆகும். உங்களுக்கு வந்து அந்த இடத்துல பெயின் வந்து சரியாகும். இது வந்து நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் பண்ணால் சரியாகுமா? ஒரே நாளில் எதுவுமே சரியாகாது. இன்ஸ்டன்ட் மாதிரி தான் இது. இன்ஸ்டன்ட் மிக்ஸ் எப்படி காஃபி போட்டு பால் காய்ச்சிட்டு உடனே இன்ஸ்டன்ட் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணால் காஃபி வந்துடும். அதே மாதிரி தான் இது என்ன பண்ணும்னா அன்னன்னைக்கு நீங்கள் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து எனக்கு ரொம்ப பெயினாக இருக்குது, என்னால் நிற்கவே முடியல, உட்காருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணை மூடிட்டு ஃபுல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் எனர்ஜியை வந்து உள் வாங்குங்க. உள் வாங்கிட்டு கொஞ்ச நேரம் பாடி ஃபுல்லாக அந்த எனர்ஜி பாஸ் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அப்படியே கொண்டு வந்து அந்த எனர்ஜியை வந்து முட்டியில் கொண்டு வாங்க. முட்டியில் கொண்டு வந்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் இப்படியே வச்சுட்ருங்க. வச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு அந்த முட்டியில் வந்து பாஸ் ஆகும். பாஸ் ஆகும்போது உங்களுக்கு வந்து அந்த பெயின் ரிலீஃப் ஆகுறது நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்கலாம். இது வந்து மேஜிக் கிடையாது, இது வந்து என்னோட அனுபவத்தில் நான் உணர்ந்து பண்ணுறது. நான் வந்து ரெண்டு வருஷமாக வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு நான் பெயின் கில்லரே போடுறது கிடையாது. காரணம் எந்த வலி வலிக்குமே வந்து நான் பெயின் கில்லர் போட மாட்டேன். காரணம் என்னன்னா இந்த பயிற்சி தான் வந்து எனக்கு வந்து மூணு வருஷமாக எனக்கு வந்து கை கொடுத்துட்ருக்கு. இதை வந்து உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டு நான் சொல்லிட்டேன். இதை வந்து நீங்கள் வந்து பயிற்சி பண்ணால் மட்டும்தான், இதை முயற்சி எடுத்து நீங்கள் பயிற்சி பண்ணால் மட்டும்தான் இது வந்து கைகூடி வரும். அதனால கண்டிப்பாக வந்து நீங்கள் பயிற்சி பண்ணுங்க. இதை செய்து பார்த்துட்டு எல்லாரும் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.